ஹாய்ங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போறோம். ஆல்ரெடி நான் ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ட்ரை ஆகட்டும் அப்படின்ட்டு. இந்த ஃபேஸ் பேக் வந்து இன்ஸ்டன்ட்டாக உங்க ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். நீங்க எங்கேயும் வெளில கிளம்புறீங்க, ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் அப்படின்னு கிளம்புறீங்க அப்படின்னா டக்கு நம்ம ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னு கண்டிப்பா நீங்க பார்லர் போகவே வேண்டாம். இந்த பேக்கை மட்டும் நீங்க ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணா போதும், உங்க ஃபேஸ் நல்லா பிரைட்டா மாறிடும். சூப்பரா நீங்க மேக்கப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த ஃபேஸ் பேக் நீங்க அப்ளை பண்ணிட்டு அன்னைக்கு மேக்கப் போட்டீங்கன்னா அந்த மேக்கப் வந்து கலையவே கிடையாது. அந்த அளவுக்கு உங்க ஃபேஸ் வந்து நல்லா நின்னுக்கும். அவ்வளோ சூப்பரா உங்க ஃபேஸ் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் இதில் சேர்த்துக்க முக்கியமான பொருள்கள் என்னென்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தக்காளி பழத்தோட நம்ம ஒரு சில இன்கிரீடியன்ஸ் சேர்த்து இந்த ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ஃபேஸ் பாருங்க, நான் வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவுக்கு பிரைட் ஆகுது, பிரைட்டா மாறுது அப்படின்னு பாருங்க. வீடியோட ஸ்டார்டிங்ல நான் வந்து பேசியிருப்பேன், என் ஃபேஸ் எவ்வளோ டல்லா இருக்கு பாருங்க அப்படின்ட்டு. அதுக்கும் இப்போ என்னுடைய ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு ரிசல்ட் வருது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஒரு சூப்பரான பேக் தாங்க ரெடி பண்ண போறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா தக்காளி தாங்க. இந்த மாதிரி ஒரு பழுத்த தக்காளி பழம், ஒரு பழம் மட்டும் நமக்கு போதும். சூப்பராக ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று ரெடி பண்ண போறோம். எக்ஸலண்டா ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த தக்காளி பழத்தை நம்ம ரெண்டா கட் பண்ணிக்கலாம். இந்த பாதி தக்காளி பழம் இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து இந்த தக்காளி பழத்தை நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி கசக்கி விட்டீங்கனாலே போதும், நமக்கு திக்கான ஜூஸ் வந்து கிடச்சிக்கும். நல்லா கையிலேயே இந்த மாதிரி கசக்கி விட்டுக்கோங்க. ஏன்னா அரை பழமாக இருக்கும்போது நம்ம அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு அந்த அளவுக்கு திக்கான ஜூஸ் கிடைக்காது. இந்த மாதிரி நல்லா கசக்குனோம்னாலே போதும் நமக்கு. பாருங்க எந்த அளவுக்கு ஜூஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு. இப்போ இது நமக்கு தேவையில்லை. தேவைன்னா நீங்கள் ஃபேஸுக்கு வந்து ஸ்க்ரப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க நல்லா திக்கான ஜூஸ் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ஜூஸ் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜூஸ் கிடைச்சா நமக்கு போதும். அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படி வச்சிடலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறது என்னன்னா காஃபி பவுடர் தாங்க சேர்க்க போகிறோம். ரெண்டு ரூபா பேக்கெட்டில் நான் ஒரு பேக்கெட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஃபேஸுக்கு மட்டும் நான் அப்ளை பண்ண போகிறதுனால ஒரு பேக்கெட் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த காஃபி பவுடரோட இன்னொரு பொருள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா கடலை மாவுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இப்போ இந்த காஃபி பவுடரோடையும் இந்த கடலை மாவோடையும் நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி ஜூஸை வந்து ஊற்றிக்கலாம். சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சிலருக்கு ஃபேஸ் வந்து ட்ரை ஆகுது அப்படிலாம் நினைப்பீங்களே, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இதில் வரவே வராது. நல்லா மாய்ச்சராக வச்சுக்கும். நம்ம அதுக்காக இதில் வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஹனி தான் ஆட் பண்ண போகிறோம். அடுத்து நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து வந்து இது கூட வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர், அது கூடவே ஹனி சேர்த்துருக்கோம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு நம்ம தக்காளி ஜூஸ் வந்து ஆட் பண்ணிருக்கோம். அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு ஃபேஸ் பேக் ஒன்று ரெடி பண்ணிட்டோம். எக்ஸலண்ட்டாக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு ரொம்ப லிக்விட் கன்சிஸ்டன்சி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் வந்து இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா திக்காக இருக்கும். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கும் நல்லாவும் இருக்கும். இந்த தக்காளி பழம் வந்து நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும்.
கடலை மாவு வந்து நம்ம ஃபேஸை எப்பயுமே நல்ல இளமையாக வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட். நீங்கள் டெய்லியும் கூட இந்த கடலை மாவை ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டே வந்தாலே போதும், உங்கள் ஃபேஸ் நல்லா இளமையாக பார்க்கறதுக்கு நல்லா கிளாஸி ஸ்கின்னாக இருக்கும். நல்லா கலந்து விட்டோம். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கலந்தாச்சு. ரொம்ப ஈஸியாக சூப்பராக நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டோம். இது எல்லாமே நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே இருக்கக்கூடிய பொருட்களை தான் இதில் வந்து பயன்படுத்திருக்கோம். நம்ம இதுக்காக தனியாலாம் எதுவும் வாங்கணுன்றதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து என்னோட ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். எப்படி ரிசல்ட் தருதுன்னு மட்டும் பாருங்க. சூப்பராக ரிசல்ட் தருதுங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆக்கி கொடுத்துரும். இப்போ என்னோட ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க கன்சிஸ்டன்சி. பார்க்க வந்து ஒரு சாக்லேட் மாதிரி இருக்கு. நல்ல ஸ்மெல் வேற. இந்த தக்காளி பழத்தோட நீங்கள் காஃபி பவுடர் சேர்க்கும்பொழுது சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃபேஸ் பாருங்க நல்லா பிரைட் ஆக்கி கொடுக்கும். இப்போ என் ஃபேஸ் பாருங்க ரொம்ப டேனா டல்லாக இருக்கு. ஆனால் இந்த பேக் அப்ளை பண்ணதுக்கப்புறம் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு மாறுது அப்படின்னு நீங்களே கண் கூட பார்க்க போறீங்க. இப்போ நம்ம இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸில் போட்டு ஏதாவது வந்து அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிருங்க. ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி க்ளீனாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணணும். எப்பயுமே அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு. ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து காஃபி பவுடர் வச்சுலாம் நம்ம பேக் போட்டிருக்கோம். ஆனால் காஃபி பவுடரோட நம்ம தக்காளி ஜூஸ் வந்து ஆட் பண்ணி நம்ம போட்டதில் அது கூடவே வந்து கடலை மாவும் ஹனியும் சேர்த்துருக்கோம். செம்மையாக ரிசல்ட் தரும் உங்களுக்கு. இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. யாராருக்கெல்லாம் ஃபேஸ் வந்து ரொம்ப டல்லாக டேனாக இருக்கோ அவங்களாம் இது ரொம்ப நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும் இந்த பேக்கு. இதை வந்து நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கேயாவது வெளியில கிளம்புற நேரம் இதை வந்து நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டா போதும். ஆஃப் அன் ஹவரில் உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக ஆகிடும். கொஞ்சம் ரெடி பண்ணால் போதும், உங்கள் ஃபேஸுக்கு கரெக்டாக இருக்கும். அதிகமாகலாம் இதுக்கு வந்து இன்க்ரீடியன்ஸும் தேவையே இல்லை. நல்லா கண்ணை சுற்றி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிருவத்தில் படுறதுனால ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா ஹனி வந்து பிருவத்திலையோ முடியலலாம் பட்டா முடி வந்து வெள்ளையாயிடுமா அப்படிலாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரிலாம் எதுவுமே வெள்ளையாலாம் ஆகாது. என்னதான் நம்ம நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டாலும் கூட ஃபேஸ் நல்லா இல்லைன்னா எந்த ட்ரெஸ்ஸுமே உங்களுக்கு ஷூட் ஆகாது, நல்லாவே இருக்காது. எந்த ட்ரெஸ் போட்டாலும் எவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்காது. ஃபேஸை வந்து நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு ஃபேஸை வந்து பிரைட்டாக க்ளோவாக வச்சுக்கிட்டோம்னா சாதாரண ஒரு ட்ரெஸ் போட்டாலும் நீங்கள் ரொம்ப அழகாக தெரிவிங்க. என் ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் அலைச்சல், இப்போ வெளியெல்லாம் போகிறதுனால ரொம்ப டல்லாயிடுச்சு, டேனாகவும் ஆயிடுச்சு. நான் எப்பயுமே இந்த பேக் தாங்க நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். எங்கேயும் வெளியே கிளம்புற நேரம் டக்குனு நான் பார்லர்லாம் போக மாட்டேன். வீட்லேயே இந்த மாதிரி பேக்கை வந்து ரெடி பண்ணி நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிடுவேன். சூப்பராக இருக்கும். அன்னைக்கு ஃபுல்லாக நான் மேக்கப் போட்டேன். மேக்கப்னா பெரிய மேக்கப்லாம் போட மாட்டேன். சும்மா சாதாரணமாக நம்ம பவுடர் அடிச்சுட்டு போனாலே கூட நல்லா பிரைட்டாக இருக்கும் அன்னைக்கு ஃபுல்லாகவே.
இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பேக்கை வந்து நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்க. அதாவது கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, அக்கா நல்லா இருந்துச்சு அல்லது நல்லா இல்லை, வேற மாதிரி ஏதாவது பேக் ப்ரிப்பேர் பண்ணி அப்லோட் பண்ணுங்க அப்படிலாம் தாராளமாக கேட்கலாம். நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நல்லா நெக்குக்கும் சேர்த்தே போட்டுக்கோங்க. இதை வந்து என் பசங்களுக்கு கூட போட்டு விடுவாங்க. அவனுங்க ஃபேஸ் இந்த மாதிரி ரொம்ப வெயிலெல்லாம் அலைவாங்களா ரெண்டு பேரும், அதனால வந்து ரொம்ப டேன் ஆயிடும். நான் டக்குன்னு இந்த பேக்கை வந்து ரெடி பண்ணி அவங்க ஃபேஸில் அப்ளை பண்ணிவிடுவேன். சொல்லப்போனால் என் ஹஸ்பண்ட் கூட போட்டுக்குவாங்க. இந்த மாதிரிலாம் நான் போட்டு விட்டேன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்ட்லாம் போட்டு விட்டீங்கன்னா அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் செஞ்சு வேணா பாருங்களேன், அப்புறம் உங்கள் பேச்சே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். நான் அப்படிதாங்க. நான் என்ன எனக்கு பண்ணிக்கிட்டாலும் என் ஹஸ்பண்டுக்கும் குழந்தைங்களுக்கும் சொல்லுவேன், செஞ்சு விடுவேன். நம்ம மட்டும் அழகாக இருந்தால் பத்தாது, மற்றவங்களும் அழகாக இருக்கணும்னு நான் நினைப்பேன். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. நல்லா வந்து ட்ரை ஆகட்டும். டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி விட்டலாம். அல்லது டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமே நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவசரப்பட்டு இதை வந்து வாஷ் பண்ண வேண்டாம். வாஷ் பண்ணும்போது நான் எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஒரு ட்ரிக் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபேஸை வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா பிரைட் ஆயிருவீங்க. நீங்களே ஆ இதான் நம்ம ஃபேஸா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. ரொம்ப டைட் ஆகிடும். ஏன்னா கடலை மாவெல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கிறதுனால அப்படி ரொம்ப டைட் ஆயிடும். டைட் ஆயிடுச்சு. இப்போ நான் வாஷ் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன வேலை ஒன்று பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம பாதி தக்காளி எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அது எதுக்கு அப்படின்னா நம்ம ஃபேஸை நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தக்காளி ஃபஸ்ட்டு நல்லா பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சிட்டு நம்ம ஸ்க்ரப் பண்ணுங்க. இப்படி ஸ்க்ரப் பண்ணிட்டு நம்ம ஃபேஸை வாஷ் பண்ணும்போது நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஃபேஸை பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இந்த அளவுக்கு பிரைட் ஆக்கி கொடுக்குமா அப்படின்ட்டு. இந்த ஃபேஸை வந்து நான் தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஃபேஸ் பேக் வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சுட்டே வந்தாலே உங்கள் ஃபேஸ் நல்லா யங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா க்ளோவாகவும் இருக்கும், நல்ல கலர் ஆயிடுவீங்க. பண்ணியாச்சு. இப்போ நான் ஃபேஸை இப்போ ஃபேஸை நல்லா ஸ்க்ரப் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நான் ஃபேஸை வந்து துடைக்க போகிறேன். உங்களுக்கு முன்னாடி நான் தொடச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்க்க. எப்படி இருக்கு பாருங்க ஸ்கின்னு, எந்த அளவுக்கு பிரைட் ஆக்கி இருக்கு பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குது ஃபேஸ். நீங்களே நினச்சி பார்க்க முடியாது நம்ம ஃபேஸ் தான் இந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்கா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு பிரைட் ஆயிடுச்சு பாருங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃபேஸு. இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் போது எதுக்குங்க பார்லர்லாம் போகணும்? எந்த அளவுக்கு என் ஃபேஸ் பிரைட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரியே கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராக இருந்தாலும் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆண் பெண் யார் வேணாலும் இந்த ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களோட ஸ்கின் டோனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குது பாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye.